அன்பர்களுக்கு வணக்கம். விஷ்ணுவின் கல்கி அவதாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடைச்சிரும். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் கிடைக்கும். ராமாயண பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை ராமாயணத்தில் போட்டுள்ள பதிவுகள் கிடைக்கும். கிருஷ்ண அவதாரத்தில் விஷ்ணு பகவான் தர்மம் மீண்டும் அழியும் தருவாயில் அதர்மம் அழித்து தர்மத்தை நிலைநாட்ட அவதாரம் எடுப்பேன் என்று கூறியுள்ளார். இதை மெய்ப்பிக்கும் விதமாக பகவான் கீதையில் கலியுகம் முடியும் போது அதர்மம் கோரதாண்டவம் ஆடும், அனைத்தும் சர்வநாசம் அடையும், அப்பொழுது கல்கி அவதாரம் தோன்றும் என்று கூறியுள்ளார். நான்கு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள் கொண்டதுதான் கலியுகம்னு சொல்கிறாங்க. தற்போது ஐந்தாயிரம் ஆண்டுகள் தான் கடந்திருக்கிறது. அப்படி பார்த்தா இன்னும் ஆயிரக்கணக்கான வருஷங்கள் உண்டு. ஆனால் கல்கி அவதாரம் போது என்னவெல்லாம் நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்கோ அதில் சில விஷயங்கள் இப்போதே நடப்பதாக பலர் கூறி வருகின்றனர். அதாவது கல்கி அவதாரத்தின் போது உலகில் அநியாயம் நிறைந்ததாக இருக்கும், புண்ணிய நதிகள் வற்றிவிடும், இந்த உலகம் மிகுந்த வெப்பமடைந்து நோய்கள் முற்றிலும் காணப்படும், உயிரினங்கள் ஆயுட்காலம் வெகுவாக குறைந்துவிடும், பருவகால மாற்றங்கள் சரியாக இயங்காது, நட்சத்திரங்கள் ஒளி மங்கி காணப்படும், சொத்துக்காக தாய் தந்தையை கூட கொன்று விடுவார்கள், சுயநலம், சோம்பேறித்தனம், பலவீனம், மூர்க்கத்தனம் இவையெல்லாம் மனிதர்களிடத்தில் மேலோங்கி காணப்படும். யாரும் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டார்கள். அடுத்தவர்கள் நிம்மதியாக இருந்தால் தன்னால் நிம்மதியாகவே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட பல மனிதர்கள் உருவாகிவிடுவார்கள். மோசமான சூழ்நிலையில் பூமியானது இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது கொடுங்கோல் புரியும் அதர்மர்களை அழிப்பதற்காக, அதாவது கெட்டவர்களை அழிப்பதற்காக கல்கி அவதாரம் நிகழும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தர்மம் குறைந்து அதர்மம் தலை தூக்கும் போதெல்லாம் உலகத்தை காக்க மகாவிஷ்ணு தர்மத்தை நிலைநாட்ட அவதாரம் எடுத்து வருவார். அப்படித்தான் விஷ்ணு தன் பத்து அவதாரங்களில் ஒன்பது அவதாரங்களை நிகழ்த்தியுள்ளார். அந்த வகையில் கலியுகத்தில் கலி முற்றி அதர்மங்கள் தலை விரித்தாடும் பொழுது நல்லவர்களை காக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும் கல்கி அவதாரம் எடுப்பார் என்று அனைவராலும் நம்பப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் பத்து அவதாரங்கள் என்னென்னா மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், பலராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், கல்கி அவதாரம். இதில் இன்னைக்கு நம்ம மச்ச அவதாரத்தை மட்டும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். நினைத்ததை நிறைவேற்றும் மச்ச அவதார பெருமாள் மிக மிக விசேஷமான அவதாரம் இது. பகவான் மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்களில் முதல் அவதாரம் மச்ச அவதாரம். மச்சவதார பெருமாளை வணங்கினால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது அனைவரது நம்பிக்கை. உலகில் அதர்மம் அதிகரிக்கும் பொழுது தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக மகாவிஷ்ணு அவதாரம் எடுக்கின்றார். எண்ணற்ற அவதாரங்களை திருமால் எடுத்திருந்தாலும் மச்ச அவதாரம் மிக முக்கியமான அவதாரம். பிரளய காலத்தில் மீனாக திருமால் அவதாரம் எடுத்து வேதங்களை அபகரித்து கொண்டு போய் கடலில் ஒளித்து வைத்திருந்த சோமகாசுரனை கொன்று அழித்து வேதங்களை காப்பாற்றிய புராணம் மச்ச அவதார புராணம். இது தசாவதாரத்தில் முதலாவது அவதாரம். புராண கதை சொல்கிறேன். பகவான் விஷ்ணுவின் மச்ச அவதாரம். சத்தியவிரதன் என்ற மன்னன் தர்மவான், விஷ்ணு பக்தன். நாட்டு மக்களும் சத்தியமே பேசுமாறு ஆண்டு வந்ததால் சத்தியவிரதன் என்ற பெயரும் பெற்றான். தினமும் நதியில் நீராடி சந்தியாவந்தனம் செய்து ஆர்க்கியம் கொடுப்பது அவருடைய வழக்கம். ஒரு நாள் காலையில் அவ்வாறு ஆர்க்கியம் தர இரு கைகளிலும் நீர் எடுக்க அதில் ஒரு மீன் இருந்தது. அதை அவர் தண்ணீரில் விடப்போனார். அது தன்னை மற்ற உயிரினங்கள் கொன்றுவிடும், அதனால் என்னை காக்குமாறு அவரிடம் கேட்டுக்கொண்டது. எனவே அவற்றிடமிருந்து தன்னை காத்திடும்படி அது வேண்டிக் கொண்டமையால் அவர் அதை தன்னுடைய கமண்டலத்தில் விட்டுவிட்டார். மறுநாள் காலையில் அது கமண்டலம் அளவிற்கு வளர்ந்து விட்டது. அது வளர்ந்ததை கண்ட அவர் ஒரு பெரிய கங்காளத்தில் இட அதையும் நிறைக்கும் அளவிற்கு திரும்பவும் வளர்ந்து விட்டது. எனவே அதை ஓர் ஏரியில் கொண்டு விட்டார். அங்கும் அது மிக பெரியதாக ஏரியின் அளவு ஆகிவிட மிகவும் கஷ்டப்பட்டு அதை சமுத்திரத்தில் கொண்டு வந்து விட்டார். அப்பொழுது அந்த மீன் சத்தியவிரதனிடம் பேசியது, நான் நாராயணன் மச்ச அவதாரம் எடுத்துள்ளேன். நீ மிகவும் பக்தியும் கருணையுடன் என்னை காப்பாற்றினீர்கள். இன்னும் பதினைந்து நாட்களில் ஒரு பிரளயம் வரும். அனைத்து உயிர்களும் இறந்துவிடும். அப்பொழுது நீ ஒரு பெரிய ஓடத்தில் ஒவ்வொரு உயிருக்கும் ஆன விதிகளை சேர்த்து அதில் ஏறிக்கொண்டு தயாராக இரு. உன்னுடன் சப்த ரிஷிகளும் ஓடத்தில் ஏறிக்கொள்வர். உங்கள் அனைவரையும் நான் கடலில் மூழ்கி போகாமல் பிரளயத்தில் இழுத்து சென்று பிரளயம் முடியும் வரையில் காத்திடுவேன் என்றார். மன்னன் சத்தியவிரதன் அந்த நாளை எதிர்பார்த்து நின்றார். பிரளயம் ஏற்பட்டு எங்கும் தண்ணீராகிவிட்டது. ஓடத்தில் ஏற்பட்ட விதைகளும் சப்த ரிஷிகளும் சத்தியவிரதனும் பாதுகாப்பாக இருந்தனர். மச்சமாகிய பகவான் அவற்றை காத்து வந்தார். பிரளயம் முடிந்ததும் உலகம் சகஜ நிலையை அடைந்தது. அப்பொழுது சூரியன் தோன்றியது. பிரம்மா தன் படைப்பு தொழிலை ஆரம்பித்தார். ஆனால் அவர் பணியை அவரால் செய்ய இயலவில்லை. அதற்கான சக்தி சாமர்த்தியம் அவரிடம் ஏற்படவில்லை. இதற்கு காரணம் வேதங்களை சோமகன் என்ற அரக்கன் அபகரித்து சென்று சமுத்திரத்தில் ஒளிந்து கொண்டான். பிரம்மா நாராயணனை தியானம் செய்தார். மகாவிஷ்ணு பிரம்மாவின் எதிரில் தோன்ற பிரம்மா அவரிடம் வேண்டிக் கொண்டார். சோமகன் என்னும் அரக்கன் வேதங்களை அபகரித்து கொண்டு சமுத்திரத்தில் ஒளிந்து கொண்டிருக்கின்றான்.
வேதங்களின்றி என்னால் சிருஷ்டி காரியத்தை நடத்த இயலாது. கருணாமூர்த்தியே, வேதங்களை மீட்டு தன்னிடம் தருமாறு பிரம்மா வேண்டிக் கொண்டார். நாராயணன் ஒரு பெரிய சுறாமீன் வடிவில் மகா மச்சாவதாரம் எடுத்து வேதங்களை மீட்க புறப்பட்டார். சோமுகாசுரன் வேதங்களை விழுங்கிவிட்டான். ஆனாலும் அவனுடைய பசி தீரவே இல்லை. எனவே மேலும் ஏதாவது கிடைக்குமா என்று தேடிக்கொண்டிருந்த அவன் சுறா வடிவில் விஷ்ணு வர அதை தனக்கேற்ற உணவாக நினைத்து அதை விழுங்க வந்தான். அப்படி இருவருக்கும் பயங்கர போர் நடைபெற்றது. மீன் தன் வாளால் நீரை அடிக்க நீர் மேலோங்கியது. அதனுடன் அரக்கனும் மேலெழுந்து வந்தான். மிகவும் கோபம் கொண்ட அரக்கன் தன் கைகளால் மீனை இரண்டாக கிழிக்க முயல சுறாமீன் வடிவில் இருந்த விஷ்ணு அவனை பற்களால் குத்தி குதறி அவன் வயிற்றை கிழித்து வேதங்களையும் சங்கையும் எடுத்துக்கொண்டு பிரம்மாவின் முன் தோன்றி வேதங்களை பிரம்மாவிடம் அளித்தார். சங்கை தான் வைத்து கொண்டார். இப்படி அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக வேதங்களை மீட்டு பிரம்மாவிடம் கொடுத்தார் மகாவிஷ்ணு. மிக மிக அற்புதமான அவதாரம். இதை நான் ரொம்ப சுருக்கமாக சொன்னேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த மச்ச அவதாரத்தை பற்றி நீங்கள் முழுமையாக படித்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தர்மம் குறைந்து அதர்மம் தலை தூக்கும் போதெல்லாம் உலகத்தை காக்க மகாவிஷ்ணு தர்மத்தை நிலைநாட்ட அவதாரம் எடுத்து வருவார். அப்படி தான் இதுவரைக்கும் ஒன்பது அவதாரங்கள் நிகழ்ந்துள்ளது. பத்தாவது அவதாரம் தான் கல்கி அவதாரம். அந்த அவதாரம் நடக்க இன்னும் காலங்கள் உண்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னென்ன அக்கிரமங்கள் நடக்கோ அது அனைத்தும் தொடங்கப்பட்டு விட்டன. இதுதான் பல பேர் சொல்லும் உண்மை. நம்ம தர்மத்தின் வழியில் செல்கிறது தான் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவும் முக்கியம். இன்றைக்கி நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்காக கெட்ட வழியில் அதர்மத்தை நோக்கி சென்றுட்டோம்னா அதற்குண்டான அனைத்தையும் நம்ம தான் அனுபவிக்கணும். எப்பயுமே நல்லது செஞ்சால் நல்லது தான் நடக்கும். நம்ம செய்யும் நன்மை தீமை இந்த ஜென்மத்தில் மட்டும் கிடையாது, நம்ம எடுக்கும் அனைத்து ஜென்மத்திலும் நம்மளை தொடர்ந்து தான் வரும். நம்ம செய்கிற நன்மைக்கும் நாம தான் பொறுப்பு, நம்ம செய்யும் தீமைக்கும் நாம தான் பொறுப்பு. அதனால் நம்ம எப்பயும் செய்யும்போதே நல்லதை செஞ்சிட்டோம்னா நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே போல் எது நடந்தாலும் அதுக்காக நம்ம கஷ்டமே படக்கூடாது. எல்லாம் இறைவன் செயல்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போக பழக்கணும். எப்போ நம்ம கடந்து போக பழகிட்டோம்னா அப்போ எதுவுமே நமக்கு பெருசாக தெரியாது. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்வோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதைவிடவும் மோசமாக இருக்கலாம், நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே என்று அனைத்தும் இறைவன் செயல் என்றும் நினைத்து நம் வாழ்க்கையில் பயணிப்போம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.